கிடங்கு மாதிரி அமைப்பு போல போகுது. இப்போ இந்த காணிக்கு நடுவில் ஒரு தொட்டி ஒன்று.
இது வீட்டு அதிபர்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ரதன் மன்னி. இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அந்த விடுவிக்கப்பட்ட காணி தொடர்பாக தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் palali பகுதியில் இருக்கின்ற ஒட்டகப்புலம் அந்த ஏரியாவில் விடுவிக்கப்பட்ட காணிகள்லாம் இது எல்லாமே. அப்போ அந்த இடத்துல வந்து மக்கள் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், தங்களுடைய இருப்பிடங்களில் இருக்கிற அந்த பற்றைகளை வந்து துப்புரவாக்கி கொண்டிருக்கணும். அதே மாதிரி அந்த விடுவிக்கப்பட்ட காணியில் என்ன மாதிரியான நிலைமையில் அந்த சூழல் இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் நாங்கள் முற்றுமுழுதாக பார்க்க போகிறோம். ரதன் மணி என்ற சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் யாராவது வந்து சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இந்த இடங்கள் தொடர்பான கருத்துக்களையும் மறக்காமல் எங்களுடைய காணொலியினுடைய கமெண்ட்ஸ் பகுதி நீங்கள் தாராளமாக தெரிவித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பாருங்க, அப்படியே ஒரு பாதை மாதிரி அமைப்பில் போய் கொண்டிருக்குது. என்ன மாதிரின்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். அநேகமான மக்களை காணையில் கொஞ்சம் பேராக நாங்கள் துப்புராகி கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் பேரை தான் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இந்த இடத்துல நான் இப்போ நிற்கிற இடத்துல வந்து யாருமே இல்லை. இங்கால என்ன ஒரு அமைப்பு மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு கிடங்கு மாதிரி அமைப்பு போல போகுது.
இங்கால வேலி போகணும். இந்த வேலியே இங்க வந்துட்டு காணி வேலி அங்க தள்ளி போகணும். யோவலட்ட காணி.
இந்த பெருமை அடிங்க.
இதுக்கு இங்கால வீடு வருது.
இது அத்தியாரம்ன்றது இப்போ இந்த கோயிலுக்கும் இந்த எல்லைக்கான அத்தியாரமா இல்லாட்டி அப்போ
சரி, இது வீட்டு அதிபர்.
வீட்டு அத்தியாரமா?
ஓ, இங்கே பேர் இந்த நேருக்கு அப்படியே பேர். ஓ, நான் என்னடா பொய் சொல்றேன்?
இது வீட்டுல பின்பக்கம் முன்பக்கம் உங்க கோயிலுக்கு வரும். உடைஞ்சிருக்காங்க பாதைக்கு உடைஞ்சு.
அட, கோயில் இந்த பக்கத்துக்கு பின்பக்கம் தாண்டா சுவர்.
வீடு இங்க பார்த்து தான் நாங்க கட்டினாங்க. இங்க தான் எங்களை வீடு பார்த்து
ஓ, இங்கே தான் வீடு.
இந்த அவங்களும் கிச்சனும் உள்ளுக்கு வராங்க. அங்கால இடமும் கிடக்குது எங்களுக்கு. நாங்க பயிர்கள் வைக்கிறது.
இப்போ இந்த காணிக்கு நடுவில் ஒரு தொட்டி ஒன்று மாதிரியான ஒரு செட்டப் ஒன்று ஏற்கனவே கட்டியிருந்ததையாம் இருக்கின்ற மாதிரி சொன்னவன். நான் பார்ப்போம். ஆனால் உள்ளுக்கு போயிடாத போல இருக்கு.
எதுக்குறாள்?
அண்ணா,
ஆ ரைட்டு.
பாதையை கவனிச்சு போட்டு போ.
ஓ ஓ சரி சரி. ஒரு பயங்கரமான ஒரு இடத்துல போகிற மாதிரி கிடக்கு. பார்த்தீங்களா, ஒரு பெரிய தொட்டி ஒன்று இருக்குது. பெரிய தொட்டி. ஆனால் அது இதுக்கு பக்கத்தில் ஒரு கிடங்கொண்டு இருக்குது. உண்மையிலே இந்த இடத்த எங்கேன்னு சொன்னால் கொஞ்சம் பயமாக தான் கிடக்குது. ஏன்னா என்ன நிற்கும் ஏது நிற்கும்னு தெரியாது. அங்கால வீடுகள் இருக்கலாம். போகிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. எல்லாம் வெட்டினா தான் உள்ளே போகலாம். இது தொட்டி இருக்குது. இது மேலுக்கு தொட்டின பகுதி உள்ளுக்கும் போகுதுதான். ஆனால் கொஞ்சம் துப்புராக்கின அப்புறம் போகலாம். வேண்டா அங்கால என்ன மாதிரி நிலைமைன்னு தெரியல. திரும்பி மற்ற பக்கம் போவோம்.
இருக்கு இருக்கு.
இதுக்கு தெரியல. நீங்க போனப்பட்ட பஞ்சம் தூள் போட்டு கொண்டு அந்த தண்ணியில் தூள் கிராமம்.
இப்போ நாங்கள் ஒரு குரூப்பில் தான் பிடிச்சி போட்டுருவோம்.
ஆ.
இனி காணிக்காரர்கள் நாங்களும் சேர்ந்து கதைக்கல. கூட வச்சுனாலும் சரி, குறைய வச்சுனாலும் சரி.
ஓ, துப்புரவாக்கி விட்டா நல்லா தானே. இப்போ இந்த பார்த்து அளந்து எடுக்கலாம்.
இந்த கரையால் பார்த்து எடுக்கலாம். நாங்கள் அப்படி நோக்கத்தோட இருப்போம். சில பேர் ஏதோ கள்ளக்காணி பிடிக்க வந்து நிற்கிறான்னு சொல்லுவோம். நாங்கள் அந்த குணங்கள் இல்லை.
ம்.
எங்கட காணி அப்புறம் ரோட்டு கரையில் மாத்திரம் 4 காணி கிடந்து.
ஆ.
அதில் 2 காணி விற்று போட்டோம்.
இப்போ முதல் மிதிவடி இருக்குன்னு சொன்னால் எல்லாம் எடுத்துட்டாங்களோ?
அதுக்கு இதுகளுக்கு.
இந்த மாதிரி சொன்னாங்களே அந்த
ஓ, இதுக்கு இல்லைன்னு சொல்லி
சொல்லிட்டாங்களா?
அவங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இது அவங்க புழங்கினவங்க வந்தது வாக்கத்து.
ஆ. இல்லை, அந்த எலெக்ஷனுக்கு முதல் சொன்னதில்லை மிதிவடி இருக்கலாம்னு சொல்லி தானே இப்போ உங்களுக்கு கொஞ்ச நாள் அப்புறம்.
ஓ, ரெண்டு ரெண்டு. நான் இப்போ நம்பிக்கை பொறுத்து தான் செய்கிறோம். என்ன வேண்டாம்.
இப்போ என்ன இதால் பாதோண்டு போகுதோ இல்லாட்டி என்ன மாதிரி தெரியுமா?
ஓ, இது பிடிக்க இங்கே போகுது. லைட் போஸ்ட்
அது ஓ அந்த
லைட் போஸ்ட் மாதிரி இருக்கும்.
லைட் போஸ்டில் அந்த தூண் மாதிரி கிடக்கு.
என்ன சாமி மரம் கிடக்குன்னு கொத்தி பார்த்தா தானே என்னண்டு.
கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட காணியே எத்தனை வேலை இருக்கலாம் இதுக்கு?
இது வந்து சொருகலா
ஆ.
8.75 பிறகு கிடக்கு.
8.75.
இதுக்கு 5-6 பேருக்கு பங்கு.
ம். மொத்தமாக விடுவிக்கப்பட்ட 20,000 20,000 20,000 என்ன?
20 பரப்பில்லை, 20.
20 ஏக்கரோ? சாரி சாரி, 20 ஏக்கர்.
அங்காலம் கிடக்கில்லை. இதில் அங்காலம் ஆமிக்காரர்கள் ஒரு ரெண்டு மூணு கிணத்துக்கு கவலை என்னடா பாது காணிகள் ரெண்டாவில்லை போய்.
ஓ.
அதுக்காண்டி தான் நாங்கள் ஜனம் குழம்பிக்கொண்டு என்ன செய்வோம் அது செய்யலாம். இந்த என்னடா
குழாவியே.
இல்லை.
ஓ. குத்தையில கலைச்சண்டு.